வணக்கம், நான் தாங்க டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு jaundice, அதாவது ஒரு மனிதனுக்கு மஞ்சக்காமாலை எப்படி வருகிறது, எதனால் வருகிறது என்பதை பற்றி தெளிவாக காண்போம். இப்பொழுது பார்ப்பது மூன்றாவது வகையான ஊது காமாலை. இந்த ஊத காமாலையின் அறிகுறி என்னென்றால், இந்த ஊத காமாலை உடல் முழுவதும் பரவி இருக்கும், தலை சுற்றல், உடல் முழுவதும் வீங்கி இருக்கும், சிறுநீர் எரிச்சலுடன் வரும், மேலும் வாய் கண்களில் நீர் உமிழும். இவையாவும் ஊது காமாலையின் அறிகுறிகளாகும். ஆங்கிலத்தில் jaundice என்றும் தமிழில் மஞ்சக்காமாலை என்றும் கூறுவார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு மஞ்சக்காமாலை எப்படி வருகிறது என்றால், அளவுக்கு மீறி உடலில் பித்தம் சேர்வதாலும், உப்பு புளி காரம், அதாவது சாப்பாட்டில் உப்பு புளி காரம் அதிகமாக சேர்த்து சாப்பிடுவதாலும், அளவுக்கு மீறி தனது மனைவியுடன் உடலுறவு கொள்வதாலும், தாதுக்கள் வெளியாவதாலும், இதனாலும் ஈரல் கெட்டு விடுவதாலும் மஞ்சக்காமாலை உருவாகிறது.